சான்டா டான்ஸ் ஆடி பார்த்துருக்கீங்க, ஆனால் சான்டா டூயட் ஆடி பார்த்துருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். என்னடா கிறிஸ்மஸில் ஃபோக்கா? நீங்களும் ஆச்சரியமாக இருப்பீங்க. அப்படிதாங்க நாங்களும் இருந்தோம். ஃபோக்கு ஜீசஸ் சாங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாதாவா இருந்தா இவங்கள ஒரு குட்டி டிரான்சிஷன் போட்டு வெஸ்டர்ன் கேர்ளாக மாற்றியாச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஏஞ்சல் ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. நீங்கள் என்னடா கொடுக்குறது, நான் கொடுக்குறேன் பாரு ஒரு என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு சான்டா தாத்தா என்ட்ரி கொடுத்தாங்க. வேற லெவலில் என்ட்ரி இருந்தது. வேற லெவலில் என்ட்ரி கொடுத்த சான்டா தாத்தா திடீர்னு டூயட் மூடுக்கு போயிட்டாரு. நல்ல ஒரு டூயட் சாங் ஆடிட்டு, நீங்க என்ன தாத்தா ஆடுறது, நாங்க ஆடுறோம் பாரு குத்தாட்டம்னு சொல்லி எங்க கிளாஸ் பாய்ஸ் குத்து குத்துன்னு குத்த, அதை பார்த்து பின்னாடி நாங்களும் குத்து வந்தா சொல்லி குத்த, நீங்க என்ன ஆடுறது, நாங்க ஆடுறதா டான்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம். அமைதியோ அமைதி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கிட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்க என்னடா நடிக்கிறது, இப்போ நான் நடிக்கிறதாண்டா நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் வந்து கேர்ள் கெட்டப்லாம் போட்டுட்டு ஒரே ரொமான்ஸ் டூயட்டா போயிட்டு இருந்துச்சு. நாங்களே ஒரு செகண்ட் இது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அதாவது வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேஷன் யோசிச்சுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு பார்ட் 2 வீடியோல சொல்றேன். உங்களுக்கு பார்ட் 2 வீடியோ வேணும்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. Bye guys.